காமாட்சியம்மன் வழிபாடு அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து காமாட்சி அவருக்காக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குலதெய்வம் தெரியாதவர்களுக்காகவே காமாட்சி அம்மன் அவதாரம். sukkran முடக்கத்துக்கு வந்து நம்ம காமாட்சி அம்மன் கொடுப்போம். sukkran முடங்கி போனவங்களுக்கு ஜாதகத்தில் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் தேரோடிய ஒரு கோவில் அப்படின்னா அது அது மட்டும்தான். என்னை வாழ வைத்த ஊர் அந்த ஊர். அந்த இடத்தில்தான் ஆதி குருநாதர் தம்புரான் சுவாமிகள் வாழ்ந்து வந்தார் அப்படின்னு எனக்கு தெரியும். இந்த கூழ் ஊற்ற ஆரம்பிக்கும் போது தான் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளத்துக்கு மேலே வந்தது. ஏம்மா என்ன இப்படி வச்சிருக்க, நான் இத்தனை கஷ்டத்தில் இருக்கேன்னு உனக்கு புரியலையா, நீ இப்போ பார்த்துக்கிட்டே தானம்மா இருக்க அப்படின்னு சொல்லி. சென்னை சில்க்ஸ் குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க பிறந்த ஊர் இந்த தேவராயம்பாளையம். அவர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து கோவிலை பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். கரும்புச்சாறு அபிஷேகம், கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறாங்க. உங்களால் மனம் விட்டு சிரிக்க முடியலையா, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையா, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, பக்கத்தில் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரம்மாண்டமான வெற்றி. இந்த மாதிரி அற்புதம் செய்தவள் காமாட்சி அப்படின்னு. பெண்கள் sukkran, பெண் மகிழ்ச்சியாக இருந்தால், ஆண் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கி கொடுத்தாங்க. மல்லிகைப்பூ அல்வாவும் எதுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்? உங்கள் வாழ்க்கை போராட்டம் போராட்டம் போராட்டமே தான். அதை புரிஞ்சுங்க. சிறிதாக வரைந்தாலும் பெரிதாக வரைந்தாலும் பூஜ்ஜியத்தில் பெரிதெல்லாம் மதிப்பா என்ன. ஏன்னா இது ரொட்டீனு, இது அப்படியே ஆகிட்டே இருக்கும். அதனால உங்க ஈகோலாம் தூக்கி போட்டு இந்த ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள தான் நான் ஆட்சியில் இருக்கேன், அதிகாரத்தில் இருக்கேன், பஞ்சாயத்தில் இருக்கிறேன், பால்வளத்தில் இருக்கிறேன், மோர் வளத்தில் இருக்கேன்ட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, காமாட்சியம்மன் வழிபாடு அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். காமாட்சியம்மன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம், அவினாசி அருகில் இருக்கக்கூடிய தேவராயம்பாளையம், அங்கே இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாக காமாட்சி அம்மன் வழிபாடு எதற்கு அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா காஞ்சி பெரியவர் காமாட்சியை வழிபட்டு கொண்டே இருந்தார். நீங்கள் வந்து அவங்களுக்கு பெரியவருக்கு வந்து எல்லாமே காமாட்சி தான். மூச்சு, பேச்சு, உணவு எல்லாமே காமாட்சி தான். அவர் வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து காமாட்சி அவருக்காக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதான் விஷயம். அவர் பெரியவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து காமாட்சி வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து இறைவன் நமக்காக செய்து கொடுக்குற அளவுக்கு நம்ம வாழ்க்கையை கொண்டு வந்துட்டோம்னா வாழ்க்கையில் துன்பமே இருக்காது. குலதெய்வம் தெரியாதவர்களுக்காகவே காமாட்சி அம்மன் அவதாரம். அதான் விஷயம். உங்களுக்கு குலதெய்வமே தெரியலிங்க, எனக்கு வந்து நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை ஆயிடுச்சு, குலதெய்வம் சந்தேகத்திலேயே இருக்கிறது, இல்லை சொன்னாங்க ரொம்ப வருஷம் கழித்து தேடினேன் கிடைக்கல, இல்லை தேடி கண்டுபிடிச்சி எனக்கு வந்து இது வரைக்கும் அது நன்மை நடக்கலை, அதுதான் என் குலதெய்வமா இரு அதுதான் என் குலதெய்வமா அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வரப்பிரசாதமே காமாட்சி தான். அது எங்கே இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நீங்கள் வழிபட்டாலும் சரி, sukkran முடக்கத்துக்கு வந்து நம்ம காமாட்சி அம்மன் கொடுப்போம். sukkran முடங்கி போனவங்களுக்கு ஜாதகத்தில் காமாட்சி அம்மனுக்கு மூணு வாரம் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். காரணம் என்னென்னா, sukkran முடக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத நண்பர்களுக்கு குலதெய்வம் தெரிவது இல்லை. இல்லைன்னா குலதெய்வம் அவர்களுக்கு ஆதரவாக இல்லை, குலதெய்வம் அவர்கள் மீது கடுங்கோபத்தில் உள்ளது அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ குலதெய்வத்துடைய அருள் பெற வேண்டும் அப்படின்னாலோ அல்லது குலதெய்வத்துக்கு நிகரான அருள் பெற வேண்டும் அப்படின்னாலோ காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறில் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவினாசி பக்கத்தில் தேவராயம்பாளையத்தில் காமாட்சி அம்மன் இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் தேரோடிய ஒரு கோவில் அப்படின்னா அது அது மட்டும்தான். நூறு ஆண்டுகள் தேரோடிய கோவில். இப்போதான் நூறாவது ஆண்டு விழா போன வருடம் தான் நிறைவு பெற்றது. மாசி மகத்தன்னைக்கு தேரோடும். என்னை வாழ வைத்த ஊர் அந்த ஊர். ஏன்னா தேவராயம்பாளையத்தில் தான் என்னுடைய ஆதி குருநாதர் இருந்தார். நான் அங்கே தான் மளிகை கடை வச்சிருந்தேன். என்னை வாழ வைத்த ஊர் தேவராயம்பாளையம். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் அனுபவிக்கக்கூடிய காலத்தில் நான் வந்து தேவராயம்பாளையம் போகிறேன். தேவராயம்பாளையத்தில் போய் முத முதல்ல நான் ஆரம்பித்தது, நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு பால் கடை ஒன்று ஆரம்பித்தேன். அந்த பால் கடை அதன் பிறகுதான் மளிகை கடையாக மாறியது. மளிகை கடை வைத்திருந்தேன். அப்பொழுதுதான் என்னுடைய குருநாதர் என்கிட்ட சொன்னார், நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கும் நீ பிறந்த இடத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு, நீ போய் இது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வான்னு சொன்னார். அதை வந்து நானும் என் குருநாதரும் அப்படிங்கிறதுல ஒரு ஆறு பார்ட்டாக நான் வந்து வீடியோவாகவும் போட்டிருக்கேன். அதில் அந்த தேவராயம்பாளையத்தில் நம்ம மளிகை கடை வைத்திருந்த இடம், அந்த இடத்தில் தான் ஆதி குருநாதர் தம்புரான் சுவாமிகள் வாழ்ந்து வந்தார் அப்படின்னு எனக்கு தெரியும். அதே இடத்துக்கு நானும் வாழ போய் அதே மாதிரி திரும்ப போய் என் குருநாதரிடம் போய் சேர்ந்து திரும்ப தம்புரான்கிற பேரோடையே நான் வெளியில் வந்தேன் அப்படிங்கிறதான் என்னுடைய வாழ்க்கை கதையே.
தென்னரசு ரிஷபானந்தராக மாறியது அப்படிங்கிறது தேவராயம்பாளையத்தில் தான். அது வரைக்கும் தென்னரசு, அதன் பிறகு ரிஷபானந்தனாக மாறியது, தம்பிரான் ரிஷபானந்தனாக மாறியது அப்படிங்கிறது தேவராயம்பாளையம் தான். தேவராயம்பாளையம் மக்கள் அனைவருக்கும் பாதங்கள் தொட்டு என்னுடைய வணக்கங்கள். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களாகட்டும், இந்து சகோதரர்களாகட்டும், அந்த கோயில் நிர்வாகிகளாகட்டும் மிக மிக அருமையாக நம்மை அந்த ஊரில் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அருமையான ஒரு ஊர். இந்த காமாட்சி அம்மனுடைய பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம மளிகை கடையே இருந்தது. முதல்ல ஆரம்பத்தில் சாதாரணமாகத்தான் காமாட்சி அம்மனை வழிபட ஆரம்பித்தேன். அதன் பிறகு ஒவ்வொரு மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் இந்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது அங்கே பூஜை நடக்கும். அதில் குறிப்பாக ஆடி மாதம் சுவாமி ஊர்வலம் உண்டு. சுவாமி ஊர்வலத்தில் கூழ் ஊற்ற ஆரம்பித்தோம். இந்த கூழ் ஊற்ற ஆரம்பிக்கும் போது தான் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளத்துக்கு மேலே வந்தது. என் தாயார் வந்து தீவிர காமாட்சியின் பக்தை. அம்மா வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க. புடவை எடுத்து வச்சு அம்பாளுக்கு வந்து தேங்காய் பழம் எல்லாம் வாங்கி வச்சு கூழ் ஊற்றி, கூழ் ஊற்றுனா நம்ம நம்ம அப்போ இருந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் மளிகை கடையில். இதை வந்து இன்னை வரைக்கும் நம்ம தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை எனக்கு கொடுத்ததில் காமாட்சி அம்மனுக்கு மிக முக்கியமான பங்கு உண்டு. அதுவும் தேவராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு மிக மிக அருமையான ஒரு பங்கு உண்டு. அந்த அம்மா போட்ட பிச்சையும் கூட என் வாழ்க்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாள் போய் அந்த அம்மாட்ட அழுதுருக்கேன், என் கஷ்டமெல்லாம் தீந்துராதா, என்னை நீ காப்பாற்றிட மாட்டியா, நான் இப்படியே தான் இருக்கணுமா, எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டிட மாட்டியா அப்படின்னு நான் போய் கண்ணீர் விட்ட நாட்கள் உண்டு. ஒரு நாள் கூட நான் போய் காமாட்சி அம்மனை நேரில் நின்று சாமி கும்பிட்டதே கிடையாது. போன உடனே மண்டி போட்டுருவோம் அந்த அம்மாட்ட, ஏம்மா என்னை இப்படி வச்சிருக்க, நான் இத்தனை கஷ்டத்தில் இருக்கேன்னு உனக்கு புரியலையா, நீ இப்போ இது பார்த்துக்கிட்டே தானம்மா இருக்க அப்படின்னு சொல்லி. இதில் என்ன விஷயம்னா, என் பையன் வந்து இந்த கால் நடக்க முடியாத ஒரு பிரச்சனையில் இருந்தான். அப்போ அப்போ வந்து நிறைய மருத்துவர்கள்லாம் பார்த்து நிறைய மருத்துவ செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது ஒரு நாள் என் வாழ்க்கையில் நேரடியாக நடந்த சம்பவம், என் பையன் திபுர் திபுர்னு ஓடிக்கிட்டு இருக்கிறான். பின்னாடி வந்து ஒரு ரெண்டு மூணு பேர், வேணியக்கா, வடிவேல் சம்சாரம், இவங்கெல்லாம் ஓடுறாங்க. என்னன்னு பார்த்தா பையன் என்னை பாம்பு துரத்துன்னு ஓடிக்கிட்டு இருக்கான். என்னென்னா காலை கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்துக்கிட்டு இருந்தான். அப்போ அப்பா என்னை பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்திக்கிட்டு பையன் ஓடுறான் வீடு. ஏன்னா நம்ம தோட்டத்தில் தான் வீடு இருந்தது, பின்னாடி காமாட்சி கோயில் பின்னாடி தான் வீடு இருந்தது. வீட்டுக்கு ஓடிட்டான். வீட்டுக்கு போனோன்னு திவ்யா பிடிச்சி என்ன ஏதுன்னு பார்த்தா, திரும்பி பார்த்தா பாம்பையும் காணும் ஒன்னையும் காணும். அப்புறம் என்னப்பா விஷயம்னா, பையன் வந்து நல்லா நடக்க ஆரம்பித்த காலம் சாமி அது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே புரிஞ்சது பையன் ஓடுறான்னு. பையன் ஏன் இப்படி ஓடினான்னு பின்னாடி வந்தவங்களாம் கேட்டிருக்காங்க. இவன் சொல்கிறான் என்னை பாம்பு துரத்திட்டு வருதுன்னு. ஆனால் பின்னாடி பாம்பு யாரும் துரத்திட்டு வரல, இவன் ஓடின ஓட்டத்தை பார்த்துட்டு பின்னாடி இருக்கிற நாலு பேர் ஓடி இருக்கிறாங்க. அதான் விஷயம். அப்புறமா தான் கோயிலில் போய் கேட்கும் பொழுது ரொம்ப வயதான அர்ச்சகர் அந்த கோயிலில் இருந்த இருக்கிறாரு. அவர் தான் சொன்னார், இந்த கோவில் ஒரு பாம்பு இருக்குது, நிறைய பேர் இதை வந்து பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க, ஒரு வெள்ளை நாகம் இருக்கிறது, ஆனால் அதை வந்து யாரும் இது வரைக்கும் எந்த விதமான துன்பமும் படுத்தியது இல்லை. ரொம்ப நாள் வந்து இங்கே வந்துட்டு போகிறதாக என்னுடைய மூதாதையர்கள் கூட இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அம்பாலே இங்கே வந்து தெய்வ ரூபத்தில் பாம்பு வடிவில் இருக்காங்க அப்படிங்கிறத சொன்னார். என் பையன் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் என் பையனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பையன் வந்து நல்லா நடக்கிறான். முதல்ல நடக்க முடியாமல் இருந்தான்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் தாங்கி தாங்கி நடப்பான். ஏன்னா காலில் அவனுக்கு கொஞ்சம் வெரிஃபியூஸ் பெயின் இருக்கிறதுனால மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் கால் வீங்கிடும். இப்போல்லாம் வந்து அந்த பிரச்சனை இருக்கிறதில்ல. அதன் பிறகு கொஞ்சம் நல்லாவே சரியாகி போயிருக்கான். இதெல்லாம் வந்து காமாட்சி எனக்கு நேரில் எனக்காக செய்து கொடுத்த நன்மைகளும் கூட. ஏன்னா இந்த சம்பவம் நடக்கும்போது நான் மளிகை கடையில் இருக்கேன். இதெல்லாம் எனக்கு வந்து இவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். இறைவன் ஏதாவது ரூபத்தில் வந்து நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு எல்லாம் உதாரணம். நான் அன்னைக்கும் போய் அழுதேன், பல நாள் போய் மண்டி போட்டிருக்கேன். என்னை எங்கேயா நீ காப்பாற்றிட மாட்டியா, கருணையே இல்லையா உனக்கு, நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமாட்சி காட்டிய வழி அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம். அதனால தான் ஒவ்வொரு வாரமும் இன்னும் அங்கே போகிறோம், பூஜையில் கலந்துக்கிறோம், கூழ் ஊற்றுறோம். நீங்கள் என்ன நடந்தாலும் அங்கே வந்து நம்ம கொண்டே கூழ் ஊற்றிட்டு வந்துடுவோம். சென்னை சில்க்ஸ்காரங்க, சென்னை சில்க்ஸ் குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க பிறந்த ஊர் இந்த தேவராயம்பாளையம். அவர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து கோவிலை பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அங்கே ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து சிரத்தையோடு அந்த கோயிலில் வேலை செய்வாங்க. அதில் வந்து திரு பரஞ்சோதி ஐயா அவர்கள் வந்து பல நாட்கள் வந்து என் வாழ்க்கையில் கத கவலைப்படாத, சீக்கிரமாக நீ மேலே வந்துடுவ அப்படின்னு எனக்கு ஊக்கம் கொடுத்தவர்கள். அதே போல் திரு வடிவேலு அவர்கள் நம்ம மளிகை கடைக்கு பின்னாடி கம்பெனி வச்சிருந்துக்கிறாரு, திரு வடிவேலு தம்பதியர். அதே போல் என்னை அந்த ஊருக்கு அழைச்சிட்டு போன திரு சூர்யா, அவனுடைய மச்சனன் வேலு, அவங்களுக்கெல்லாம் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். திரு அப்பாஸ் அவர்கள், திரு அப்சாலி அவர்கள், இவங்க எல்லாருமே என்னை அந்த ஊரில் பத்திரமா பார்த்துக்கிட்டவங்க. என் வாழ்க்கை வளமாக மாறியதற்கு இந்த காமாட்சி அம்மன் ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதனால் நீங்கள் வந்து காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாமல் காலை ஆறு மணிக்கு அங்கே வந்து காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும். நீங்கள் வந்து கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் வியாழக்கிழமையே வந்து இதில் வெளியூர்காரங்களாக இருந்தீங்கன்னா வந்து அவினாசிலேயோ இல்லை திருப்பூர்லேயோ ரூம் போட்டு தங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் போனீங்கன்னா உங்களுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம். அவருடைய ஆலய அர்ச்சகர் நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம், நீங்கள் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. அதே போல் ஆடி மாதம் மாலை நேரங்களில் இந்த மாதிரி அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் போய் நீங்கள் கரும்புச்சாறு அபிஷேகம், கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறாங்க. நம்மளும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கரும்புச்சாறு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. sukkran தான் சாமி வாழ்க்கையில் எல்லாமே. sukkran தான் மனைவி, கணவன், கலத்தரம் sukkran. அதே போல் பொருளாதாரம் sukkran. பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டுமெனில் காமாட்சி அம்மனே. அதே போல் உல்லாசம், சல்லாபம், மனமகிழ்ச்சி, மனம் விட்டு சிரிக்கிறதுனா sukkran தான் சாமி. உங்களால் மனம் விட்டு சிரிக்க முடியலையா, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையா, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, பக்கத்தில் இருக்கிற காமாட்சி அம்மனுக்கு போய் ஒரு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கரும்புச்சாறு ஒன்றும் பெரிய கட்டணம்லாம் கிடையாது சாமி. ஒரு ரெண்டு லிட்டர் வாங்கினீங்கனாலே ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும். நீங்கள் அர்ச்சகர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த கரும்புச்சாறில் கொஞ்சம் பிடிச்சி குடிச்சிட்டு வாங்க, வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட சிறப்பாக மாறும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் சாமி நம்ம வாழ்க்கையில். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரம்மாண்டமான வெற்றி. ஆனால் எல்லோராலும் இது முடியாது. நானே பல நாட்கள் போராடித்தான் இந்த கரும்புச்சாறு அபிஷேகமே செய்திருக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று மிஸ் ஆகும் அந்த இடத்துல. ஒன்றா எனக்கு வேறு வேலை வந்துடும், இல்லை அன்னைக்கு என்னால் கரும்புச்சாறு வாங்க முடியாமல் போயிடும். நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த அபிஷேகத்தை செய்ய ஆரம்பித்தேன். ஸோ இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையின் பொருளாதார வெற்றி என்பது காமாட்சி அம்மனால் கொடுக்க முடியும். காஞ்சி காமாட்சியை வழிபட்டவங்களுக்கெல்லாம் தெரியும். கிருபானந்த வாரியார் நீங்கள் வந்து காஞ்சி காமாட்சியை வைத்து ஏகப்பட்ட அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்கிறார். காஞ்சி பெரியவர் அதே போல் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். நீங்கள் வந்து கிருபானந்த வாரியார் ஒரு விஷயத்தை தன் வாயாலேயே சொல்லியிருக்கார் காஞ்சி காமாட்சியை பற்றி. ஒரு வெளிநாட்டு தம்பதியர் காஞ்சி காமாட்சியை வழிபடுறதுக்கு வாரியாரோடையே போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க வந்து குழந்தைக்காக இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள அழைச்சிட்டு கிருபானந்த வாரியார் போய்கிட்டு இருக்கிறார். நேராக வாரியார் மேலே மேலேருந்து அங்கேருந்து மாமரத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு பிஞ்சு வந்து விழுகிறது. அந்த பிஞ்சை எடுத்து அந்த அம்மாட்ட கொடுக்குறாரு. ஏம்மா சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் காமாட்சியை வழிபட்டு வெளியே வந்து சொன்னாராம், மீண்டும் பிஞ்சோடு வந்து என்னை சந்திப்பீர்கள் அப்படின்னு. இதில் என்ன அதிசயம்னா, அந்த அம்மா சாப்பிட்ட அந்த மாங்காய் பிஞ்சு சைஸ்லேயே அந்த குழந்தையின் தோள்பட்டையில் மாங்காய் மாதிரியே மச்சத்தோடு அந்த குழந்தை பிறந்தது. இது வாரியாரே சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி அற்புதம் செய்தவள் காமாட்சி அப்படின்னு. நீங்கள் வந்து காமஞ்சி காமாட்சிக்கு நிறைய பேர் டிவோட்டிஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் சில விஷயங்களெல்லாம் சரியாக பண்ணி தான் சாமி வாழ்க்கையில் வெற்றி பெறாங்க. நம்ம பல்லடத்தில் சக்தி டீ ஸ்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே இருப்பார். நைட்டு பத்து மணிக்கு ரெகுலராக அங்கே இருப்பார். என்கிட்ட என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார், காமாட்சியை போய் வழிபட்டு தான் சாமி இன்னைக்கு பல்லடத்துக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அவர் கடையில் டீ குடிக்கணும்னா அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணணும். டீ சாப்பிட்றதுக்கே அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். அவ்வளோ கூட்டம் இருக்கும். சாதாரண கூட்டம்லாம் இல்லை. இன்றைக்கும் நீங்கள் வந்து ஒரு நாள் கூட ஒரு கடையில் கூட்டம் இல்லாமல் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஒரு வியாபார வெற்றி அப்படிங்கிறது காமாட்சியால் தான். காம ஆட்சி, காமத்தை ஆட்சி செய்பவர்கள் காமாட்சி அம்மன். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையா? ஒற்றுமை இல்லைன்னா காசு வராது சாமி. கணவன் மனைவியும் சண்டை போட்டு பிரிஞ்சு உட்காந்துருந்தீங்கன்னா காசே வராது. அந்த குடும்பத்தில் தரித்திரம் பிடித்து விடும். கணவன் மனைவி எங்கு அன்னோனியமாக ஒற்றுமையாக இருக்கிறீர்களோ அந்த குடும்பத்தில் தான் பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதற்குத்தான் இறைவன் இப்படி ஒரு செயலையே வைத்திருக்கிறான். பெண்கள் sukkran, பெண் மகிழ்ச்சியாக இருந்தால், ஆண் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஒரு பெண் ஆணை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலும் சரி, ஆண் பெண்ணை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலும் சரி, ஒரு பெண் வந்து sukkran சாமி, பெண் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கி கொடுத்தாங்க. மல்லிகைப்பூ அல்வாவும் எதுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகணும்? ஏன்னா மல்லிகைப்பூவும் sukkran, அல்வாவும் sukkran, ஸ்வீட்டு. அப்போது ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுத்தா அந்த அம்மா சந்தோஷமா இருப்பாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, மல்லிகைப்பூ தலையில் வச்சுக்குவாங்க. கணவன் மனைவி அன்னோனியமாக இருப்பார்கள். கணவன் மனைவி அன்னோனியமாக வாழ்ந்தால் விடிஞ்சு காலையில் பிஸ்னஸ் நல்லா நடக்கும். நீங்கள் உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பண உறவு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த வீட்டிலெல்லாம் கணவன் மனைவி அந்யோன்யமாக இல்லாமல் சண்டையிட்டு கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கை போராட்டம் போராட்டம் போராட்டமே தான். அதை புரிஞ்சுங்க. ஏன்னா நாம் யாரையும் இங்கே வறுத்தெடுப்பதற்காக வரவில்லை, அதை முதல்ல புரிஞ்சுங்க. யாரும் நமக்கு இந்த உலகத்தில் எதிரி இல்லை. ஏன்னா மாமியாரும் சுக்கரனில் தான் வர்றாங்க. அதனால் இந்த மாமியார் மருமகள் சண்டை போடுறதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் யாரையும் டாமினேட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த உலகத்தில் பிறக்கல சாமி. நீங்களாம் வந்து பூச்சியில் கொஞ்சம் ஒரு ஒரு சைஸ் பூச்சி, அவ்வளோதான். என்னென்னா ஒரு அறுபது வருஷம் வாழ்கிற ஒரு விலங்கினம், அவ்வளோதான். நம்மெல்லாம் அறுபது எழுபது வயசு நம்ம போயிடுவோம். லட்ச மாமியாரை, கோடி மாமியாரை, பத்தாயிரம் கோடி நூறாயிரம் கோடி மாமியார் மருமகளை இந்த உலகம் பார்த்து விட்டது. இங்கே நான் தான் டான்னு பல பேர் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் போனாலும் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் தான் டான்லாம் நினச்சிக்காதீங்க சாமி. நம்மெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. பூஜ்ஜியத்தை சிறிதாக வரைந்தாலும் பெரிதாக வரைந்தாலும் பூஜ்ஜியத்தில் சிறியது பெரியதெல்லாம் மதிப்பா என்ன கிடையாது. ஏன்னா ஈசல் ஒரு நாள் வாழக்கூடியது, ஒரே ஒரு நாள். நாம் ஒரு எழுபது வருஷம் வாழ்கிறோம். நம்ம ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்னா ஒன்றும் கிடையாது. அது சின்ன சைஃபர், நாம பெரிய சைஃபர், அவ்வளோதான். ஈசல் போல் வாழ்ந்தாலும் ஈசன் தன் தாள் சேர்ந்து தூசாகி போவதின் மர்மம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில் சிறிதாக வரைந்தாலும் பெரிதாக வரைந்தாலும் பூஜ்ஜியத்தில் பெரிதெல்லாம் மதிப்பா என்ன. இது ஒரு அருமையான ஒரு கவிஞர் எழுதியிருந்தது. எனக்கு யாரும் ஞாபகம் இல்லை, ஆனால் அதை படிச்ச அன்னைக்கு நான் நினச்சேன், நாம் எல்லோரும் சற்று பெரிய சைஃபர், அவ்வளோதான். நீங்கள் எந்த மிருகமாயினும் சரி, மனித மிருகமாயினும் சரி, யாரையும் யாரும் டாமினேட் பண்ணுறக்காக இந்த பூமிக்கு வரல. யாருக்கும் யாரும் எதிரி கிடையாது, யாருக்கும் யாரும் தலைவன் கிடையாது, யாருக்கும் யாரும் தலைவி கிடையாது. எல்லோரும் இங்கே தனி மனிதனாக சுதந்திரமாக வாழ வந்தவர்களே. அதனால் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வீடு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். நீங்கள் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு விருத்திக்கே வராது. என்னன்னா எல்லா மாமியாரையும் நானும் பார்க்குறேன், தாம் பிள்ளைக்கு ஒரு நியாயம், தான் வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைக்கு ஒரு நியாயம்ங்கிறீங்க. நீங்களும் ஒரு காலத்தில் மருமகளாக இருந்து மாமியாராக மாறியவர்கள் தான். எல்லா மருமகள்களும் ஒரு நாள் மாமியாராக மாறப்போகிறவர்கள் தான். அதான் விஷயமே. ஏன்னா இது ரொட்டீனு, இது அப்படியே ஆகிட்டே இருக்கும். அதனால் உங்கள் ஈகோலாம் தூக்கி போட்டு நீங்கள் அடுத்தவங்களை வாழ விடாமல் செய்கிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்கள். ஏன்னா நான் ஜாதகத்தில் பல குடும்பங்களில் பார்க்குறேன், இந்த ஆண்மகன்களை பெற்ற தாயார்கள் கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருப்பதையே தடுக்கிறாங்க பல வீட்டில். பல இடங்களில் நான் அதை பார்த்துருக்கேன். தயவு செய்து இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் விட்டொழியுங்கள். ஏன்னா முதல்ல இந்த ஈகோலருந்துலாம் வெளியில் வாங்க. உங்கள் வாழ்க்கை அழகாக ரம்மியமாக சிறப்பாக வாழ்வதற்காக கொடுக்கப்பட்டது. அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விட்டு தான் போய்விடுங்களேன். இங்கே என்னத்தை போய் ஈகோ, இங்கே என்ன லட்ச வருஷமாக வாழ போகிறா? எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் அதிகபட்சம் எண்பது தாங்க. அதை தாண்டி யாராவது வாழ்றீங்களா சொல்லுங்கள். எங்கேயாவது ஒன்று ரெண்டு தொண்ணூறு நூறு அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஆவரேஜ் ஐம்பத்தி நாலுன்னு வந்துட்டோம் நம்ம.
இந்த ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளே தான் நான் ஆட்சியில் இருக்கேன், அதிகாரத்தில் இருக்கேன், பஞ்சாயத்தில் இருக்கிறேன், பால்வளத்தில் இருக்கிறேன், மோர் வளத்துறையில் இருக்கேன்ட்டு தயவு செய்து வாழ்க்கையை பிறருடன் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு காமாட்சி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டால் இல்லற வாழ்க்கை ஒற்றுமை கிடைக்கும். என் வாழ்க்கை மாற்றிய தெய்வம் அன்னை காமாட்சி, உங்கள் வாழ்க்கையும் மாற்றியே தீர்வாள். அதனால் போய் காமாட்சி அம்மனை வழிபட்டு விட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மனை வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். தேவராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபடுங்க. தேவராயம்பாளையம் மக்களுக்கும் தேவராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கும் மீண்டும் பொற்பாதம் தொட்டு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.